அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டான் குரல் செல்லக்குட்டி பேசுகிறேன். மத்திய கவர்மெண்டான நம்மளது பாஜக அரசு தமிழகத்துக்கு கொடுக்கக்கூடிய வரிப்பணத்தை சரியான விகிதத்திலும் சரியான முறையிலும் கொடுக்கவில்லை என்று இந்த உருட்டுக்களுக்கே உருத்தான திமுக அரசும் காங்கிரஸ் அரசும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இந்த திமுக அரசு மக்களிடத்தில் பொய்யான வாக்குறுதிகளையும் பொய்யான பரப்புரைகளையும் பரப்புவது தான் இந்த திமுகவோட வேலையே. ஏன்னா என்றைக்குமே உண்மையாக இருந்தது கிடையாது. இந்த பொய்யும் புரட்டும் நிறைந்த கட்சி திமுக கட்சி. அதில் பார்த்திங்கன்னா இந்த நம்மள்கிட்ட அந்த திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்லேருந்து எம்பிலேருந்து எம்எல்ஏ இருந்து ஏன்னா எல்லாருமே அவங்களோட கல்வி தகுதியை பார்த்தீங்கன்னா எல்லாமே அறகுறை தான். 7வது பாஸு, 8ஆம் கிளாஸ் ஃபெயிலு, 10ஆம் கிளாஸ் ஃபெயிலு, 11வது 12வது இப்படி தான் பாதி அமைச்சரும் எம்எல்ஏவும் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு புரிதலுக்கான ஒரு சொன்னாலும் அதை படித்து தெரிஞ்சுக்கிறதான அறிவும் கிடையாது. ஏன்னா எதையும் போய் பார்க்கறது கிடையாது, படிக்கிறது கிடையாது. சும்மா ஏதோ வாய்க்கு வந்து அதை பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால் அமைச்சர்களே, தெரியாத அமைச்சர்களே, எம்எல்ஏக்களே, எம்பிகளே கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கங்க, நல்லா படிங்க. ஏன்னா உங்கள் இதில் திமுகவில் 13, 12வதுக்கு அப்புறம் 13வது, 14வது, 15வதுலாம் யாரும் படிக்கலை. ஏன்னா உங்களுக்கு அப்படி தான் சொல்லணும், அப்படி தான் தெரியும். மற்றபடி மேல் படிப்பு சொன்னால் தெரியாது, அந்த படிப்போட பேர் கூட உங்களுக்கு தெரியாது. இப்போ நான் சொல்கிறேன், நிதி பங்கீடு திமுகவும் காங்கிரஸும் ஆட்சியில் இருக்கும்போது எவ்வளவு கொடுத்தாங்க, இப்போ பிஜேபி கவர்மெண்ட்டு, பாஜக கவர்மெண்ட்டு, மோடியின் தலைமையிலான அரசு எவ்வளவு தமிழகத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறத சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கடந்த முறை திமுகவும் காங்கிரஸும் 10 ஆண்டுக்கு முன்னாடி ஆட்சியில் இருக்கும் பொழுது 2004லேருந்து 2014 காலகட்டத்தில் வெறும் 32% மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. 32% மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு வரி பணத்தை கொடுத்துருக்காங்க. அதோட மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 94,977 கோடி. அதே இந்த பிஜேபி கவர்மெண்ட்டு இன்றைக்கு இருக்க பாரதிய ஜனதா கட்சியோட ஆட்சியில் அந்த 32% 42% உயர்த்தி கொடுத்துருக்காங்க. 10% உயர்த்தி கொடுத்துருக்காங்க வரி பணத்தை. அது கடந்த 2014லேருந்து 2024 வரைக்கும் 10 ஆண்டுகளில் மட்டும் பிரதமர் மோடி அவர்களான தலைமையிலான அரசு கிட்டத்தட்ட 2,77,444 கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசுக்கு வழங்கியிருக்காங்க. வரி பகிர்வாக கொடுத்துருக்காங்க. இது இந்த கடந்த 10 ஆண்டு இது டிஎம்கே காங்கிரஸ் ஆட்சிக்கும் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சிக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, பர்சன்டேஜ் சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 192% அதிகமாக வரிப்பணத்தை தமிழ்நாடு அரசுக்கு மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. இதை எந்த திமுக அமைச்சராவது யாராவது ஒத்துக்கிறாங்களா? இல்லை. கேட்டோம்னா எங்களுக்கு வரிப்பணம் கொடுக்கல, வரிப்பணம் கொடுக்கல, கொடுக்க வேண்டிய வரிப்பணம் கொடுக்கல, யாரும் இந்த தயாநிதி மாறன் உள்பட சொல்கிறாங்க. யாருக்குமே ஒன்றும் தெரியல, சும்மா ஏதோ எம்பின்னு போய் உட்காந்துட்டு வராங்க. அதே மாதிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா 2004லேருந்து 2014 வரைக்கும் தமிழகத்துக்கு வழங்கிய உதவித்தொகை, அந்த உதவித்தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 57,924 கோடி. எவ்வளவு? 57,924 கோடி மட்டும்தான் 2004லேருந்து 2014 வரைக்கும் உதவித்தொகையாக தமிழகத்துக்கு வழங்கியிருக்காங்க. இதுவே இந்த பிஜேபி அரசில், பாஜகவோட அரசில், மோடி தலைமையிலான அரசில் பார்த்தீங்கன்னா 2014லேருந்து 2023 கடந்த 9 ஆண்டுகளில் தமிழகத்துக்கு வழங்கிய உதவித்தொகை வந்து 2,30,893 கோடிங்க. 2 லட்சம் இங்கே இருக்குது, 57,000 இங்கே இருக்குது. நல்லா சிந்திச்சு பாருங்கள் மக்களே. 2,30,893 கோடியை வந்து கிட்டத்தட்ட 300% அதிகமாக, போன ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும் 300% அதிகமாக இந்த உதவித்தொகை வந்து வழங்கப்பட்டிருக்கு. எதில்? நம்மளோட பிஜேபி ஆட்சியில். அது இல்லாமல் திமுக ஆட்சி வந்த பிறகு சுமார் 6,412 கோடி தமிழக உள்கட்டமைப்புக்காக 50 ஆண்டுகளுக்கு வட்டி இல்லாத கடனாக மத்திய அரசாங்கம் வழங்கியிருக்குங்க. வட்டி இல்லாத கடனாக தமிழ்நாட்டோட உள்கட்டமைப்புக்கு மத்திய கவர்மெண்ட்டு திமுக ஆட்சி இப்போ வந்ததுக்கு அப்புறம் கொடுத்துருக்காங்க, கிட்டத்தட்ட இந்த 3 வருஷத்தில், கடந்த 3 வருஷத்தில். அது இல்லாமல் கடந்த 9 ஆண்டுகளில் தமிழகத்துக்கு கொடுத்த திட்டங்களில் உதவித்தொகையில் மற்றும் நிதி பங்கீட்டை மதித்து 10 லட்சத்தி ரூபாய் 10 கோடியே 76 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே தமிழகத்துக்கு நேரடி வரி பங்களிப்பான 5.16 லட்சம் கோடியை விட 2 மடங்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்க சொல்கிறது பூரா பொய், பித்தலாட்டம். இது மட்டும்தான் திமுகவோட அரசோட வேலை. சரி, இவ்வளவு உட்கட்ட அமைப்புக்கு இவ்வளவு ரூபா கோடி, இவ்வளவு 1000 கோடி ரூபா கொடுத்துருக்காங்களே, இதை எதையாவது முறையாக தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு எதையாவது ஒழுங்காக செஞ்சுருக்காங்களா? இந்த 4000 கோடி வெள்ள நிவாரணத்துக்கு ஒதுக்கணும்னு சொன்னாங்களே, அதை முறையாக செஞ்சுருக்காங்களா? இந்த கிளாப்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு கொண்டு வந்தாங்களே, அதை முறையாக செஞ்சுருக்காங்களா? எதை முறையாக செஞ்சுருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். எதையுமே முறையற்ற தன்மையாக செஞ்சுட்டு மத்திய கவர்மெண்ட் கொடுக்குற காசை பூரா நான் ஜி ஸ்கொயரில் போட்டு, அந்த ஸ்கொயரில் போட்டு, சதுர ஸ்கொயரில் போட்டேன்னு சொல்லி போட்டு காசு அவங்க குடும்பத்து வளர்ச்சிக்காக அந்த மக்கள் வரி பணத்தை பூரா எடுத்து உபயோகப்படுத்துகிற திமுக அரசாங்கம் எப்போவுமே இந்த பிஜேபி அரசாங்கத்தை குறை சொல்கிறதுக்கு எந்த விதமான தகுதியும் தராதரமும் கிடையாது. மக்களை நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களோட வரிப்பணம் வந்து ஒரு ரூபாய் வந்து ஜிஎஸ்டியில் வந்துச்சுன்னா 50 காசு வந்து மத்திய கவர்மெண்ட்டுக்கும் 50 காசு வந்து மாநில கவர்மெண்ட்டுக்கும் கொடுக்குறாங்க. இப்படி கொடுக்கப்பட்ட வரியை வந்து திருப்பி வந்து மத்திய அரசாங்கம் வந்து மாநில அரசாங்கத்துக்கு அதை திருப்பியும் கொடுத்துறாங்க. ரெண்டாவது மத்திய அரசாங்கத்தோட நிதியிலிருந்தும் மேற்கொண்டும் காசு கொடுக்குறாங்க. இப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதனையும் நல்ல ஆட்சியையும் கேவலப்படுத்துகிற விதமாக இந்த திமுக அரசாங்கம் எப்பவுமே குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மக்களே சிந்தியுங்கள், சிந்தியுங்கள், சிந்தித்து வரப்போகின்ற 24 தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் மோடி பக்கம் நின்று தாமரை சின்னத்தில் வாக்களித்து அண்ணாமலை அண்ணன் கைகளை உயர்த்துமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.